வணக்கம். நிறுத்தக் குறிகளில் இன்று காற்புள்ளி வரும் இடங்கள் பற்றி பார்க்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு சொற்றொடரோ அல்லது ஒரு பாராவோ எழுதும்பொழுது எந்தெந்த இடங்களில் காற்புள்ளி வரும், முற்றுப்புள்ளி வரும் அப்படிங்கிறத அவசியம் இட்டு எழுதினால்தான் அதனுடைய பொருள் முழுமையடையும். அதனால் நம்ம அவசியம் எழுதும் பொழுது காற்புள்ளி எங்கே வருது, கமா எங்கே வருது, அதாவது முற்றுப்புள்ளி எங்கெல்லாம் இடணும் அப்படிங்கிறத இட்டு எழுதணும். இதற்கு ஒரு 7 வழிமுறைகள் நான் வழங்கியிருக்கிறேன். அதில் முதல் வழிமுறை என்ன அப்படின்னா பொருள்களை எண்ணல். இப்போ பொருள்களை எண்ணல் அப்படிங்கிற இடத்துல எல்லாமே கமா இட்டு தான் எழுதணும், இறுதியில் முற்றுப்புள்ளி வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதற்கு உதாரணம் அறம், பொருள், இன்பம், வீடு. அப்போ இந்த மாதிரி அறம், பொருள், இன்பம்ங்கிற இடத்துல கமா இட்டுடுறோம். இதே போல் பார்த்திங்கன்னா முக்கணிகள்னு சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன், மா, பலா, வாழை முக்கணிகள் ஆகும். அப்போ மா, பலா, வாழை இந்த மாதிரி எண்ணக்கூடியது. ஐவகை நிலங்கள், இதுபோல் மரங்களின் வகைகள், மரங்களின் பெயர்கள், பொது இடங்களின் பெயர்கள், இப்படிலாம் சொல்லக்கூடிய இடத்துல, அதாவது எண்களை எண்ற மாதிரி சொல்லக்கூடிய இடங்களில் அவசியம் நம்ம என்ன செய்யணும், கமா இட்டு எழுதணும், காற்புள்ளி வைக்கணும். அதுக்கடுத்து இரண்டாவது பாயிண்ட் என்னென்னா ஒரு எழுவாய் பயனிலைகள் தொடர்ந்து வருதுன்னு வச்சிங்களேன், அந்த இடத்துல நாம் காற்புள்ளி இடணும். உதாரணத்துக்கு பாருங்களேன், கந்தன் அப்படிங்கிறது எழுவாய் அப்படின்னா பெயர்ச்சொல். அப்போ கந்தன் வந்தான், இருந்தான், எழுந்தான், சென்றான், இந்த மாதிரி வந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் காற்புள்ளி இடணும். இப்போ மாணவர் வந்தனர், மாணவர்கள் வந்தனர், படித்தனர், சென்றனர் அப்படின்னு எழுதுறோம்னு வச்சிங்களேன், அந்த இடத்துல கமா இடணும். அதற்கடுத்து மூன்றாவது டிப்ஸ் என்னென்னா உங்களுக்கு கடிதத்தில் விழி முன், அதாவது அழைக்கிறோம், விழின்னா அழைத்தல். அப்போ அன்புள்ள நண்பா அழைக்கிறான், அந்த மாதிரி இடங்களில் அன்புள்ள தோழிக்கு, அன்புள்ள அப்பாவுக்கு, அன்புள்ள மாமாவுக்கு அப்படின்னு எழுதும்பொழுது நம்ம இந்த காற்புள்ளியை இட்டு எழுதணும். ஏன்னா இப்போ நமக்கு கடிதம் எழுதுறது நடைமுறையில் மிகவும் குறைந்து விட்டது, மாணவர்களிடையும் சரி மக்களிடையும் சரி. ஆனாலும் நமக்கு பாடப்பகுதியில் இருக்குது, கடிதம் எழுதுறது இருக்குது. அப்போ அன்புள்ள நண்பானா அந்த இடத்துல கண்டிப்பாக காற்புள்ளி இட்டு எழுதணும். அதற்கு அடுத்து டிப்ஸ் நம்பர் 4 பார்த்திங்கன்னா வினை எச்சங்களுக்கு பின். வினை எச்சம், எச்சம்னா என்னது? வினை சொல் முழுமையடையாமல் இருந்ததுன்னா இப்போ சென்று, வந்து, நடந்த இப்படின்னு வந்ததுன்னு வச்சுங்களேன், அது எச்சம். அப்போ கமலா தோட்டத்திற்கு சென்று, அந்த இடத்துல கமா, பூ பறித்து வந்தாள். அதுபோல் வினை எச்சங்களுக்கு பின்னாடி காற்புள்ளிட்டு எழுதணும். அதற்கடுத்து டிப்ஸ் நம்பர் 5 பார்த்திங்கன்னா மேற்கோள் குறிகளுக்கு முன். அப்போ ஒரு நம்ம தொடர் எழுதுகிறோம், ஒரு பாரா எழுதுகிறோம். அதில் வந்து மேற்கோள் குறி காட்டுற மாதிரி ஒரு செய்யுளையோ நம்ம வந்து ஒரு கருத்தையோ புகுத்தி எழுதும் பொழுது அதற்கு முன்பு கமா இடணும். இப்போ பார்த்திங்கன்னா குழந்தை நிலாவை பார்த்து கமா நிலா நிலா ஓடிவா. அப்போ இந்த இடத்துல ரெண்டு மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி இடுறோம். அதற்கு முன்னாடி வந்து காற்புள்ளி இட்டு நம்ம எழுதணும். இதுபோல் எந்த வாக்கியத்தில் நம்ம வந்து ஒரு செய்யுளை உதாரணப்படுத்தி எழுதினாலும் நம்ம வந்து காற்புள்ளி இட்டு எழுதணும். அதுக்கடுத்து டிப்ஸ் நம்பர் 6ல் வந்து முகவரியில் இறுதி வரி தவிர மற்ற இடங்களில் கமா இட்டு எழுதணும். அதாவது இறுதி வரி இந்த இடத்துல வந்து புள்ளி வச்சுக்குவோம். மற்ற இடங்களில் நீங்கள் எத்தனை வரிகள் எழுதினாலும் அத்தனையிலையும் என்ன வைக்கணும்? கமா எழுதணும். இப்போ நம்ம வந்து விடுப்பு விண்ணப்பம் எழுதுவோம், அனுமதி கடிதம் எழுதுவோம், அதாவது வங்கியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோமா அதுக்கு எழுதுவோம். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்ம கடிதம் எழுதுகிறோமோ அந்த இடத்துல வந்து அனுப்புனர் பெறுநருக்கெலாம் என்ன செய்யணும்? கமா இட்டு இறுதியில் முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்கடுத்து டிப்ஸ் நம்பர் 7 வந்து பார்த்திங்கன்னா எண் தானம். அப்போ எண்களினுடைய மதிப்பை நம்ம எழுதுவோம் இல்லைங்களா? சொல்லுவோம் 1, 10, 100 கமா, அடுத்தது 1000, 10,000 கமா, லட்சம், 10 லட்சம், இப்படி எழுதும்பொழுது எண்களினுடைய மதிப்பை எழுதும்பொழுது நம்ம கமா இட்டு எழுதணும். இவ்வளவுதான் உங்களுக்கு. இப்போ எது எதுலன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சுக்க எண் தானம் எழுதுறது முகவரியில் அவசியம் நீங்கள் வந்து இந்த இதை எழுதணும். அதே போல் பொருள்களை எண்ணக்கூடிய இடங்களில் காற்புள்ளி இட்டு எழுதணும். ஒரு எழுவாயும் பயனிலைகள் தொடர்ந்து வந்தால் அந்த இடத்துல காற்புள்ளி இடணும். கடிதத்தில் வந்து விழிமுன் வந்து அழைக்கிறதுக்கு முன்னாடி காற்புள்ளி இடணும். வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி இடணும். மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி இடணும். இந்த 7 டிப்ஸை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் எழுதக்கூடிய சொற்றொடராக இருக்கட்டும், தொடராக இருக்கட்டும், பேராகிராஃபாக இருக்கட்டும், கட்டுரையாக இருக்கட்டும், எந்தெந்த இடங்களில் காற்புள்ளி இட்டு எழுதணும் அப்படிங்கிறத எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.